பிரைஸ் லார்ட். இயேசுவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த மூன்று நாட்களாய் கூட எது அவசியம் என்ற தலைப்பில் நம்ம தொடர்ந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த அப்போஸ்தலனாகிய பேதுருக்கு நிருபம் முதல் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது, இதிலே நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறீர்கள், என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளினாலே துக்கப்படுவீர்கள். துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனையிலே அகப்படுவீர்கள். ஏன் அப்படின்னு ஏழாம் வசனம் சொல்லுகிறது, அழிந்து போகிற பொன் அக்னினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேறப்பெற்ற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நம்ம துன்பப்பட வேண்டியது அவசியம் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறார். பேதுருடைய வாழ்க்கையை நாம் வாசிப்போம் என்று சொன்னால், அவருடைய நா- வாழ்க்கை நாட்களில சிறைச்சாலையில அவரை கொண்டு போய் போட்டாங்க. எல்லா விதமான துன்பத்தையும் தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில அனுபவிச்சதான அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்றாரு, துன்பப்பட வேண்டியது அவசியம் என்று சொல்லி. அப்படி ஏன் அவசியம் அப்படின்னு சொன்னான்னா, ஏழாம் வசனம் முடியும் போது சொல்லப்படுகிறது, இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும் என்று சொல்லி. இப்ப நம்ம பண்ற அந்த துன்பத்திற்கு இயேசு கிறிஸ்து வருகின்ற நாட்களிலே நமக்கு புகழ்ச்சியும் மகிமையும் கனமும் உண்டாகும் என்று வேதம் சொல்லி. அதே அப்போஸ்தலனாகிய பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல சொல்றாரு, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை நித்திய மகிமைக்கு அழைத்தவருமாய் இருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. கொஞ்ச காலம் துன்பப்பட வேண்டியது அவசியம் என்று சொன்ன பேதுரு சொல்றாரு, இந்த நேரத்துல கர்த்தர் நம்மளை என்ன பண்ணுவாரா, ஸ்திரப்படுத்தி சீர்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துகிறவரா இருக்கிறார். துன்பப்பட வேண்டியது அவசியமா இருக்கிறது. கர்த்தர் நம்மளை இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது வேதம் சொல்லுகிறது, நமக்கு நித்திய மகிழ்ச்சியும் கனமும் எல்லா விதமான காரியத்தையும் கர்த்தர் நமக்கு கொண்டு வருவார் என்று சொல்லி இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. கர்த்தர் நம்மளை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவார். பேதுரு மாத்திரமல்ல, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில கூட துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் அந்த துன்பத்தின் நேரத்துல நம்ம கர்த்தரை சார்ந்திருக்கப்படும் போது கர்த்தர் நம்மையும் இந்த வார்த்தை நிமித்தம் நடத்த அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக.